Praise the Lord. மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இருந்த நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 12வது வசனம், Proverbs chapter 13 verse 12. நெடுங்காலமாய் காத்திருக்கிறதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ அது ஜீவ விருட்சம் போல இருக்கும். விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல இருக்கும். நம்முடைய ஆசை ரொம்ப வருஷமாக இல்லை ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏக்கத்தோடும் தாக்கத்தோடும் காத்திருக்கிறோம் இல்லையா? அதில் எல்லாம் ஒரு அற்புதம் செய்வதற்கு கர்த்தர் ரெடியாக இருக்கிறார். அதிசயம் செய்வதற்கு அவர் ரெடியாக இருக்கிறார். பல ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு இடத்துக்கு நான் ஊழியத்திற்காக சென்றிருந்தேன். அந்த ஊர் தலைவர், அப்போ அந்த ஊர் அவர் தலைவராக இருந்தார். என்ன விஷயம் வந்திருக்கிறீங்க அப்படின்னு விசாரிக்கிறேன். சொன்னேன், நான் இந்த மாதிரி ஏசப்போட ஊழியத்தை செய்கிறேன், எங்களுக்கு மழை வருங்களா அப்படின்னாங்க. நாங்கள் இந்த ஊரை விட்டு போன பின்பு, எங்கள் ஊரில் ரீச் ஆன பின்பு இன்றைக்கி உங்கள் ஊரில் நிறைவான மழை பெய்யும், பார்க்கலாங்க, ரொம்ப நன்றிங்க அப்படின்னாரு. நாங்கள் அதே போல் ஊழியத்தை முடிச்சுட்டு நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். அடுத்த நாள் அவங்க சொல்கிறாங்க, கேள்விப்படுற விஷயத்த, இயேசு ஆண்டவர் தான்ப்பா உண்மையான தெய்வம். நம்ம எவ்வளோ மாதமாக காத்திருந்தோம், இயேசு ஆண்டவர் நமக்கு மழையை கொடுத்துருக்கிறார், பெரிய அற்புதம் செய்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்திற்காக நான் சொல்கிறேன், ஊழியத்திற்காக ஒரு விசை ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு சென்றிருந்தேன். அவங்களுக்கு பெட்டு இல்லாமல் கீழே பாயை போட்டு கீழே வச்சுருந்தாங்க. ரொம்ப கஷ்டமான சூழல். எப்பயுமே ப்ரேயரில் வரவங்க அன்றைக்கி வரல, என்னாச்சுன்னு கேட்டால் அது மாதிரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு ஃபீவர் ஃபீவர் ஃபீவர். நான் அந்த சகோதரிக்கு ஜெபம் பண்ண போனேன். அவங்களுடைய ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போனார். படுத்த படுக்கையாக ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. ரொம்ப ஹெவி ஃபீவர், ஒன்றும் முடியல. நிறைய பேருக்கு டெங்கு ஃபார்ம் ஆகிருந்திருக்கு. அவங்களுக்கு ஜெபம் பண்ணேன். அவங்க ரெக்கவர் ஆகிட்டு சந்தோஷமாக உட்காந்துட்டாங்க. அதை நிறைய பேர் பார்த்துட்டு எனக்கும் வேண்டிக்கோங்க அப்படின்னாங்க. நேராக அந்த இடத்துல போய் ஒவ்வொருத்தருக்கும் ஜெபம் பண்ணேன். கிட்டத்தட்ட 23 பேர் இருந்தாங்க. அதில் 22 பேர் ஜெபம் பண்ணிக்கிட்டாங்க. ஒரே ஒரு ஆள் மட்டும் ஜெபம் பண்ணல. அந்த 22 பேர் அடுத்த நாள் டிஸ்சார்ஜ். டாக்டர் கேட்டாங்க, என்ன நடந்தது இங்கே? இது மாதிரி ஒருத்தர் ஊழியக்கார் வந்தாங்க, அவங்க ஏசப்பை பற்றி சொன்னாங்க, ஜெபம் பண்ணாங்க, அற்புதம் நடந்தது. எனக்கு பிரியமானவர்களே, ஒரு பக்கம் அவர்களுக்கு அற்புதம் நடந்தது, இன்னொரு பக்கம் நமக்கு சந்தோஷம், கர்த்தர் நம் மூலமாக அற்புதம் செய்திருக்கிறார். இன்றைக்கி கர்த்தருக்கு தேவை நீங்கள், கர்த்தருக்கு தேவை நீங்கள், அதை மறந்துடக்கூடாது.
உங்களை கொண்டு தான் கர்த்தர் அற்புதம் செய்வார். உங்களை கொண்டு தான் கர்த்தர் அதிசயம் செய்வார். நெடுங்காலமாய் காத்து இருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும். ஊழியத்திற்காக சென்றிருந்திருக்கிற எத்தனையோ காலகட்டங்களில் மனசோர்வாக இருந்த காலங்கள் ஏராளம். ஆனாலும் ஆண்டவருடைய அன்பு பிரசன்னம் தேற்றினது, பலப்படுத்தினது, உதவி செய்தது. அற்புதமாக அதிசயமாக கர்த்தர் நன்மையானதை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் எந்த நோக்கத்திற்காக நீங்கள் காத்திருக்கிறீங்களோ, எந்தெந்த விஷயத்திற்காக ஏக்கத்தோடு புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்களோ, ஆண்டவர் அருள் புரிவார். அவர் நமக்கு நன்மை செய்வார். ஏன் தெரியுங்களா? அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார், வாக்கு மாறாதவர். உங்களுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை கொடுப்பது தேவனுடைய சத்தமும் சித்தமும் கூட. நம்புறீங்களா? நெடுங்காலமாக காத்திருக்கிறீங்கல்ல. சிலர் திருமணத்திற்காக காத்திருக்கிறாங்க, சிலர் குழந்தைக்காக காத்திருக்கிறாங்க. என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. பரிசுத்தமான விஷயங்களில் தேவ சித்தத்துக்காக எதுக்கெல்லாம் ஜெபிக்கிறோமோ அதில் கர்த்தர் அருள் புரிவார், அற்புதங்களை செய்வார், அதிசயத்தை செய்வார். நிறைய நேரங்களில் நம் தேவைகளுக்கு மத்தியில் உட்கார்ந்துருக்கிறோம். எனக்கு கர்த்தர் அருள் புரிவாரா? நிச்சயமாக செய்வாருங்க. நம்புங்க, விசுவாசிங்க. அவரால் கூடாத காரியம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா நெடுங்காலமாக காத்திருக்கிறோம். சபையில் ஆத்துமாக்கள் கம்மியாச்சுன்னு ஃபீல் பண்ண காலங்கள் நமக்கு எத்தனையோ இருந்தது. இன்று கர்த்தர் ஆசீர்வதிக்க ஆரம்பித்து விட்டார். ஆத்துமாக்களை கொடுக்க ஆரம்பித்து விட்டார். நிறைவான ஆத்துமாக்களை சபையை நிரம்பும்படியாக கர்த்தர் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே போல் உங்களுடைய தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். சரீரத்தை பலன் கொடுப்பார். வீட்டு காரியங்களில் கர்த்தர் தேவைகளெல்லாம் நிறைவாக சந்திப்பார். உங்கள் மேலே வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் ஒருபோதும் குறையாது. ஜெபிக்கலாமா? நெடுங்காலமே காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போலுக்குன்னு சொன்னீங்களேப்பா. இயேசுவின் நாமத்தினால இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தேவ அன்பு பூரணமாய் கிடந்து வரட்டும். அற்புதம் செய்யும், ஆசீர்வதியும். இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.